பள்ளி செல்ல பாதையில்லை, இருந்த பாதை ஆக்கிரமிப்பில் உள்ளதால் ஆபத்து என கண்ணீரோடு கோரிக்கை விடுத்த மாணவர்களுக்கு தந்தி டிவியில் வெளியான செய்தியால் விடிவு காலம் பிறந்திருக்கிறது. எங்கே நடந்தது இந்த சம்பவம்? பார்க்கலாம் இந்த தொகுப்பில்.
நிம்மதியாக நடந்து செல்ல வழியில்லை, பள்ளிக்கு சென்று வர உரிய பாதையும் இல்லை என கண்ணீர் மல்க இந்த குட்டீசுகள் கொடுத்த பேட்டியை பதிவு செய்தது நம் Thanthi TV.
இந்த இந்த ஒரு மீட்டர் பாதையை எடுத்து கொடுத்தா நாங்கள் சீக்கிரமாக ஸ்கூலும் போவோம். எங்களுக்கெல்லாம் இப்போ லேட்டாக ஆகிறனால டீச்சர் சார்லாம் அடிக்கிறாங்க. இங்கே பத்து பதினஞ்சு வீடு இருந்தது. ஆனால் அவங்களுக்கெல்லாம் இங்கே எதுவுமே போகல, கடை தெருவு எதுவுமே இல்லைன்ட்டு அவங்களாம் வேலை இடத்துல போய் வாங்கிக்கிட்டு இடத்த வாங்கிக்கிட்டு போயிட்டாங்க. எங்கள்கிட்ட இங்கே தான் இடம் இருக்குனால இங்கே வீடு கட்டி இருந்துட்டோம். எங்களுக்கு அந்த பாதையை மட்டும் எடுத்து கொடுத்தாக்க நாங்கள் சந்தோஷப்பட்டுட்டு ஸ்கூலுக்கு போவோம். எங்கள் அத்தை இங்கே படித்தது நல்லா எங்கள் அத்தை நல்லா ஃபஸ்ட்டு மார்க் எடுத்தாங்க அந்த மா மாவட்டத்தில். அதனால எங்கள் அத்தைக்கு வந்து என்னாக்கா கரண்ட் வசதி எடுத்து கொடுத்தாங்க. எங்களை நாங்கள் நல்லா படிக்கணுன்னாக்கா எங்களுக்கு ரோடு வசதி எடுத்து கொடுத்தா ரொம்ப நல்லா படிக்கிறாங்க. நான் தாழ்மையோடு கேட்டுக்கிறேன், எனக்கு ரோடு வசதி எடுத்து கொடுங்க ப்ளீஸ்.
அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அருகே உள்ள மாளிகைமேடு கிராமத்தைச் சேர்ந்த பாலசுப்பிரமணியன் கௌசல்யா தம்பதியரின் பிள்ளைகள்தான் இந்த சிறுவர்கள். இந்த பகுதியில் சுமார் ஐந்து தலைமுறையாக வசித்து வரும் கணவன் மனைவி இருவரும் கூலி வேலைக்கு சென்று பிள்ளைகளை படிக்க வைத்து வருகின்றனர். ஆரம்பத்தில் பத்து குடும்பங்கள் இருந்த நிலையில் பல்வேறு காரணங்களால் மற்றவர்கள் வேறு பகுதிகள் நோக்கி செல்ல இவர்கள் மட்டுமே இந்த வனப்பகுதிக்கு நடுவே வசித்து வருவதாக சொல்லப்படுகிறது. வீட்டை விட்டு வெளியே வர பொதுவான பாதை இல்லை. இருக்கும் வழியும் ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டு முட்புதர் சூழ இருந்ததால் வனத்திற்கு நடுவே நீண்ட தூரம் பயணித்துதான் பள்ளி செல்ல வேண்டிய நிலை இந்த மூன்று சிறுவர்களுக்கு. அருகில் உள்ள தைலமரத்தோப்பு, மாந்தோப்பு வழியாக நீண்ட தூரம் பள்ளிக்கு சென்று வருகின்றனர். காட்டுப்பகுதியாக இருப்பதால் பாம்புகள் போன்ற விஷம் கொண்ட ஜந்துக்கள் அதிக அளவில் நடமாட்டம் இருப்பதால் செய்வதறியாமல் சிறுவர்கள் கண்ணீர் விட்ட காட்சி காண்போரையும் கலங்க செய்தது. ஆனால் அந்த கண்ணீருக்கு Thanthi TV மூலம் தக்க பலன் கிடைத்துள்ளது. தந்தி டிவியில் வெளியான செய்தியை கண்ட ஜெயங்கொண்டம் எம்எல்ஏ கண்ணன் அரியலூர் மாவட்ட ஆட்சியருக்கு தகவல் தெரிவித்தார். தகவலின் பேரில் மாவட்ட ஆட்சியர் சிறுவர்கள் பள்ளி செல்வதற்கு தடையாக உள்ள புதுப்பாதையில் உள்ள ஆக்கிரமிப்புகளை அகற்றி சுத்தம் செய்ய அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார். உத்தரவின்படி புதுப்பாதையை அளந்து அதில் உள்ள ஆக்கிரமிப்புகளை அகற்றி சுத்தம் செய்து கொடுத்து சிறுவர்களின் துயரை தீர்த்துள்ளனர். இதனால் எவ்வித அச்சமுமின்றி பள்ளிக்கு செல்லவிருக்கும் சிறுவர்கள் மகிழ்ச்சியில் திளைத்திருக்கின்றனர்.
இந்த ரோடு எடுத்து கொடுத்ததுனால எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த ரோடு இல்லாமல் நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டோம். வழியில் போகிறவங்கெல்லாம் இந்த ஏன் வழியில் போகிறீங்கன்னு திட்டினாங்க. இப்போ நாங்கள் பட்டில் ரோடு எடுத்தனால சந்தோஷமாக போயிட்டுருக்கோம். தமிழக முதல்வருக்கும் கலெக்டர் அவர்களுக்கும் இந்த எங்களுக்கு ஆக்ஷன் எடுத்த நடவடிக்கைக்கும் என்னோடய மனமார்ந்த நன்றியை கூறுகிறேன்.
ஐந்து தலைமுறையாக அவதியுற்று வந்த தங்களுக்கு வழி ஏற்படுத்தி கொடுத்த அரசுக்கு தழுதழுக்கும் குரலில் நன்றி தெரிவித்தார் சிறுவர்களின் தாய் கௌசல்யா.
எங்களுக்கு இந்த பாதையை முள்புதர்லேருந்து எங்களுக்கு வழியை எடுத்து கொடுத்த அனைத்து அதிகாரிகளுக்கும் ரொம்ப நன்றிங்க ஐயா. குறிப்பாக நம்ம தமிழக முதல்வர் ஐயாவுக்கும் ரொம்ப நன்றிங்க ஐயா. எங்கள் கஷ்டத்தை புரிஞ்சுக்கிட்டு உடனடியாக எங்களுக்கு நடவடிக்கை எடுத்து இந்த பாதையை சுத்தம் பண்ணி கொடுத்த கலெக்டர் ஐயாவுக்கும் ரொம்ப நன்றிங்க ஐயா.
அத்துடன் தங்களின் நிலை குறித்து செய்தி வெளியிட்ட தந்தி தொலைக்காட்சிக்கு மழலை குரலில் நன்றி தெரிவித்தனர் சிறுவர்கள்.
தந்தி டிவியில் எடுத்தவங்களுக்கும் இந்த நியூஸை எடுத்தவங்களுக்கும் நான் ரொம்ப நன்றி பார்த்துருக்கேன். எங்கள் நியூஸை பார்த்தவங்களுக்கும் நான் ரொம்ப நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். தந்தி டிவியில் போட்ட அனைவருக்கும் நான் நன்றி சொல்லிக்கிறேன்.
உரியவர்களுக்கு உரியது கிடைக்க வேண்டும். அதற்கு உடனடியாக நடவடிக்கை எடுத்த அதிகாரிகளும் பாராட்டுக்குரியவர்களே. Thanthi TV செய்திகளுக்காக ஜெயங்கொண்டம் செய்தியாளர் ராமச்சந்திரன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.